ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தம் பிரியாணி எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி சவுத் ஆப்ரிக்கா இந்தியா மேட்ச்சு இன்றைக்கி சூப்பராக இருக்கும், ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கும். அந்த நடுவில் கேப்பில் நம்ம அப்படியே பிரியாணி செஞ்சுட்டு மேட்ச் பார்க்கலான்னு கேஸ் அடுப்புலாம் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி பிரியாணி நான் தான் செய்ய போகிறேன். டபரா வச்சாச்சு. தேவையான அளவு ஆயில் நம்ம வந்து 5 kg செய்ய போகிறோம். ஒரு கேஜிக்கு வந்து 200 ml அது மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணி சேர்த்துக்கலாம். ஆயில் போட்டு நல்லா கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு, கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து எப்போவுமே நம்ம ஃபினிஷிங்கில் கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்மெல்லு நல்லா நல்லா ஒரு இருக்கும். பட்டை லவங்கம் இது எல்லாமே மொத்தமாக சேர்த்து நம்ம ஒன்றா அப்படியே போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கணும். இந்த இலைலாம் ரொம்ப ப்ரௌனிஷ் ஆகிடக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா ஒரு பொன்னிறமாக ஒரு ப்ரௌனிஷாக நம்ம அதை நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கிட்டு இஞ்சி பேஸ்ட் நம்ம 5 kgக்கு நான் எவ்வளோ எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்க. நீங்கள் 1 kg 2 kg அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இஞ்சி பேஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அதையும் என்ன பண்ணணுன்னா ஹீட் கம்மியாக வச்சு அதை நல்லா நம்ம பொன்னிறமாக அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் நம்ம மிளகாத்தூள் போட்டு அதையும் இந்த ஆயிலோடு சேர்த்து நம்ம அதை நல்லா வதக்கிட்டு தக்காளியும் போட்டு சேர்த்து நல்லா கலரி கிண்டி நம்ம நல்லா வதக்கிக்கணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு சால்ட்டு தேவையான சால்ட் அளவு நம்ம அதில் போட்டு ரொம்ப ஹீட் வச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு 2 3 ஒரு காரத்துக்கு அடிஷ்னலாக நம்மளுக்கு நல்லாயிருக்கும். போட்டு அதையும் வதக்கிட்டோம்னா கொஞ்சம் அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி மசாலா அதையும் சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள் மசாலா தேவையான அளவு நம்ம போட்டுட்டோம். வதக்கிட்டே இருந்தோம்னா நல்லா அது அருமையாக வரும். அதுக்கப்புறம் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து எப்பவுமே கொஞ்சம் நம்ம கறிலாம் போடுறதுக்கு முன்னாடி போட்டு வதக்கினோம்னா அதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கறியை ஆட் பண்ணிக்கலாம். 5 kg கறியும் நம்ம இதில் போட்டுட்டோம். நல்லா அதையும் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சு நல்லா கலரி விட்டுட்டு 5 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப நம்ம எடுத்து அதை கொஞ்சம் நம்ம பிரியாணி பெட்டராக இன்னும் சூப்பராக எடுத்து நம்ம மேட்ச் வின்னிங்கோடு நம்ம சாப்பிட போகிறோம். எலுமிச்சைப்பழம் அதை நம்ம கொஞ்சம் ஜூஸ் எடுத்து கொஞ்சம் ஒரு எலுமிச்சைப்பழம் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புழிஞ்சு அதை கலரி விடணும். சில பேர் புளி ஆட் பண்ணுவாங்க. புளி வந்து ஊற வச்சு அதை புழிஞ்சி போடுவாங்க. ஆனால் நம்ம வந்து எலுமிச்சைப்பழம் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், பீஸ்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக வந்திருக்கு. எல்லாமே கலரி விட்டுட்டு தண்ணி 5 kgக்கு நம்ம தேவையான தண்ணி நம்ம எடுத்து ஆல்ரெடி வச்சுருக்கோம். அதை ஆட் பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் 80% நம்ம முடிச்சிருக்கோம். போட்டு ஃபினிஷ் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டோம். ஹீட் வந்து ரொம்ப ஹீட் வைக்காமல் கொஞ்சமாக வச்சு ஓப்பன் பண்ணி ஒரு 5 or 7 minutes kasuri methi add பண்ணிட்டோம். அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லு டேஸ்ட்லாம் கொஞ்சம் நல்லா ஒரு அதை ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு பெட்டராக வரும். கலரி விடணும். நல்லா கலரி விட்டுட்டு நடுவில் நம்ம இந்த கேப்பில் கொஞ்சம் சால்ட் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு கொஞ்சம் எப்போவுமே கொஞ்சம் உப்பு சால்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டோம்னா இந்த நம்ம அரிசி போடுறதுல மேட்ச் ஆகிடும். அரிசியை போட்டு ரொம்பவும் கலராமல் பதமாக கலரி விட்டு க்ளோஸ் பண்ணிடணும். ஒரு 8 or 9 minutes திரும்பவும் ஓப்பன் பண்ணி இப்போது நம்ம கலரிட்டு தம் போட போகிறோம். கலரி விடணும். இப்போ கொஞ்சம் ரொம்பவும் போட்டு வேகமாகலாம் நம்மளோட பலத்தெல்லாம் காட்டக்கூடாது. சும்மா கொஞ்சம் அப்படியே ஒரு எதமாக அதை அப்படியே கலரி விட்டுட்டு மேலே அப்படியே பண்ணிட்டோம்னா இப்போது நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து தம். இப்போது இது இந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனேயும் நம்ம தம் இப்போது நம்மளோட அந்த ஹீட் வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த வாசனைக்காக கொத்தமல்லி தழைகளை நம்ம போட்டிருக்கோம். நெய் கொஞ்சம் ஊற்றிடலாம். ஆரம்பத்தில் கொஞ்சம் ஊற்றிருப்போம். ஃபினிஷிங்கில் நம்ம கொஞ்சம் நெய் போட்டோம்னா இன்னும் மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப போடக்கூடாது, சும்மா அந்த கொஞ்சம் அந்த ஹீட்டுக்கு சாதத்தில் இறங்குற மாதிரி கொஞ்சம் நம்ம போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடணும். வெயிட்டுக்காக ஏதாவது வைக்கலாம் மேலே. எடுத்துகிட்டு இப்போது ஓப்பன் பண்ண போகிறோம். ருசியான பிரியாணி ரெடியாகிடுச்சு. சூப்பர். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம இப்போ எடுக்க போகிறோம். சாப்பாடு வந்து ஒட்டக்கூடாது, அப்படியே அப்படியே பூ மாதிரி கீழே கொட்டணும். எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் சீலிங் வரையும் போயிட்டு வருது பாருங்கள். ஓ வா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்போ சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட்டு நான் தான் சாப்பிடுவேன், நான் தான் சமைச்சிருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க. இது மேட்ச்சு இன்றைக்கி விராட் கோலி 100 போட்டதுலேயே இன்றைக்கி அந்த ஹாப்பிலேயே நம்மளுக்கு பிரியாணி சூப்பராக வந்துடுச்சு. கண்டிப்பாக இன்றைக்கி மேட்ச் வின் பண்ணிருவாங்க. சாப்பிட்லாம் கொஞ்சம். சாப்பாடு போடும் போதே ரொம்ப நம்மளுக்கு அது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட போகிறேன். நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு கமெண்ட் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க. நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா பெல் பட்டனை அழுத்திடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பாடு ரெடி, சாப்பிட போகிறேன். செம்ம டேஸ்ட்டுங்க, சூப்பர்.